Hi friends, welcome back my YouTube channel. Please subscribe my YouTube channel. எனக்கு அடுப்பில் vlog என்னன்னா மீன்கள் வகைகள். மீன்கள் வகைகள் நம்ம வீட்டில் கூட வளர்க்க முடி வளர்க்குமோமா வளர்க்க மாட்டோமா நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இவ்வளோ மீன்கள் வந்து நான் இங்கே தாங்க பார்த்தேன். ஆக்சுவலி செம்மையாக இருந்துச்சு பார்க்கவுங்களே, அப்படியே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியாக இருந்துச்சு, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பார்க்கவும் அப்படியே சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. என்னென்னு இப்போ உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஒவ்வொரு மீன் வகைகள் வந்து பேர்ட்ஸ் பார்க்கு போயிருந்தோம். பேர்ட்ஸ் பார்க்கில் வந்து மீன்கள் வகைகள்னு தனியாக போட்டிருந்தாங்க. ஆனால் அது வாய்க்குள்ளே நுழையாத நேமெல்லாம் இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். பட்டு பார்க்க முடியாத மீன் வகைகளாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு. ஆனால் பார்க்கும் போது நம்மளுக்கு ஒரு என்னடா நம்மளுக்கு அதிக சோகங்கள் இருந்தாலும் இதெல்லாம் பார்க்கும் போது மனசுக்கு ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் ம கஷ்ட நஷ்டம் இருக்க தான் செய்யும். ஆனால் இது மாதிரி இடத்துக்கு போய் பாருங்கள், அப்படியே கலரு கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மனசு ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. ரொம்ப மீன்கள்லாம் பார்க்கும் போது ஐயோ அது இது ஜெல்லி ஃபிஷ்ஷெல்லாம் வந்து ஆக்சுவலி பார்த்துருப்போம், நம்ம ஃபோனில் எல்லாத்துலேயும் பார்த்துருப்போம். ஆனால் நம்ம நேரில் பார்த்து ஒரு வீடியோ எடுக்கிற மூலம் எவ்வளோ ஹாப்பினஸ் வருமோ அது மாதிரி இருந்துச்சு. அப்படியே ஜெல்லி ஃபிஷ் அழகாக போச்சு. ஒவ்வொரு மீனும் அப்படியே ஃபாஸ்ட்டாக போய் ஸ்லோவாக போச்சு. அப்படியே செம்மையாக இருந்துச்சு பார்க்கவுங்களே. அது இல்லாமல் இந்த ஃபிஷ் தொட்டியை வந்து எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க பார்க்கும் போது அந்த ஃபிஷ் தொட்டிலாம் ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. அப்புறம் இந்த கலர் கலர் ஃபிஷ்ஷஸில் குட்டி குட்டியான கலர் ஃபிஷ்ஷஸ்லேருந்து அது குட்டி பொரிச்சிருக்கும் பாருங்க, அதுலேருந்து அது பெருசு வரைக்கும்லாம் அப்படியே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் ஒரு தொட்டியில் ஃபுல் அண்ட் ஃபுல் கலர் ஃபிஷ்ஷாக இருந்துச்சு. Green colour, pink colour, orange colour, blue கலருன்னு அப்படியே வெரைட்டியாக போட்டிருந்தாங்களா. அது பார்க்கும்போது ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. அது ஃபிஷ் தொட்டி எப்படி தான் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரில. நம்மளும் ஃபிஷ் தொட்டி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். நானும்லாம் வளர்த்துருக்கேன். ஆனால் வந்து இந்த கோல்டு ஃபிஷ்ஷெலாம் பார்க்கும்போது அது கலர் கலராக இருக்குமா, அது பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்குன்னு வாங்கி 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 விடுவேன். ஆனால் வீட்டில் செத்து தான் போகும். நானும் எப்பட்றா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போது எனக்கு செட்டானது வந்து ஷார்க் ஃபிஷ் மட்டும் தான் எங்கள் வீட்டில் செட் ஆனுச்சு. அது நல்லா அது வந்து நல்லா பெருசாக வந்துச்சு. தொட்டி வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் தான் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த தொட்டியோடு அது பெருசாக வந்துச்சு, பாவமாக இருந்துச்சு. அது வந்து வளைஞ்சு வளைஞ்சு போகிறது கம்ஃபர்டபுளாக இல்லைனால குளத்துல கொண்டு போய் விட்டோம். குளத்துல கொண்டு போய் விட்டோம்னா அடுத்த மீனுங்க வந்து அது உயிரோட வா இது வகையான மீன்கள் அது வகையான மீன்கள் இருக்குது, அது வாழுமா இல்லையான்னு எங்கள் வீட்டில் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நம்ம முன்னாடி சாகக்கூடாதுன்ட்டு கொண்டு போய் அப்பா வந்து குளத்துல விட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. நம்ம வீட்லேயும் இது மாதிரி ஃபிஷ் தொட்டி வச்சு அழகாக மெயின்டெனன்ஸ் பண்ணி அது பபுள்ஸ் வர மாதிரி ஃபுட்டு கொடுத்து வேறு லெவலாக இருந்துச்சு. அப்புறம் இந்த மஷ்ரூம் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்கங்க. மஷ்ரூம்குள்ளே அதில் ரொம்ப ஃபிஷ்ஷஸ்லாம் இல்லை, ஒரு ரெண்டு ஃபிஷ்ஷோ மூணு ஃபிஷ்ஷோ தான் இது மாதிரி தான் இருந்துச்சு. ஆ இதே தான் அழகாக அதுக்குள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டே இருந்துச்சு. அது செம்ம க்யூட்னஸாக இருந்துச்சுங்க. பார்க்கும் போது எவ்வளோ அழகாக இருக்குது, எப்படா இது மாதிரி ஃபிஷ் தொட்டிலே கிடைக்குதுன்னு. ஆக்சுவலி நம்ம அது ஒரு இட நம்ம ஒன்று வாங்க போகணும்னு வச்சுங்களேன், அது தேவையானது நம்ம கன்ஃபார்மாக நம்ம தேடியாச்சும் வாங்கணும். ஆனால் அது பார்க்குறதுக்கு இந்த ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷு வகையான ஃபிஷ்ஷு வளர்ப்பாங்களா, அந்த அந்த பிளேஸில் போய் தான் இது இதுக்கு இதுக்கெல்லாம் தேவையான நம்ம திங்ஸ்லாம் வாங்கணும்னு நினைப்போம்.